என்பதை ஒரு சிறிய ஒரு சம்பவத்தோடு உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். வடகிழக்கு தாயகத்தினுடைய அரசகரும மொழி தமிழ். ஆனால் தேசிய மக்கள் சக்தியினுடைய வவுனியா மாவட்டத்தினுடைய உள்ளூராட்சி மன்றத்தினுடைய அனைத்து வேட்புமனு தாக்கல் பத்திரங்களும் சிங்கள மொழியில் நிரப்பப்பட்ட சிங்கள மொழியிலான அந்த விண்ணப்பங்களில் எங்களுடைய கௌரவமிக்க வேட்பாளர்கள் கையெழுத்திட்டு இன்று போட்டியிடுகிறார்கள். தேசிய மக்கள் சக்தியால் இங்கே வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்ட போது அனைத்து வேட்புமனு தாக்கல் பத்திரங்களும் தனித்துவமான சிங்கள மொழியில் நிரப்பப்பட்டு இங்கு ஒப்படைக்கப்பட்டது, மக்களுக்காக காட்சிப்படுத்தப்பட்டது. பல காரணங்கள் இருக்கலாம். தங்களுடைய விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படாது, ஏனென்றால் எங்களுக்கு சிங்களம் தெரியாது ஒரு எண்ணமாக இருக்கலாம், அது அவர்களுடைய காரணமாக இருக்கலாம். அங்கு எங்களுடைய மொழியுரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி எங்களுடைய வவுனியா மாவட்டத்தில் தாக்கல் செய்த வேட்புமனு தாக்கல் பத்திரங்கள் அனைத்தும் தனி சிங்கள மொழியில் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. எங்களுடைய நாங்கள் மொழியுரிமைக்காக போராடி எத்தனை ஆயிரம் வீர மாணவர்களை நாங்கள் இழந்திருக்கிறோம். இறுதியாக 70,000க்கு மேற்பட்ட இளைஞர்களை இழந்திருக்கிறோம். ஆனால் கௌரவத்தை இழந்து பதவிகளுக்காக, அற்ப பதவிகளுக்காக சிங்கள மொழியில் நிரப்பப்பட்ட பத்திரங்கள் மீது கையொப்பமிட்டவர்கள் தான் இன்று எங்களுடைய வேட்பாளர்கள். நீங்கள் நினைக்கலாம் அவர்கள் கல்விமான்கள், நாங்கள் அந்த பதவியை விட்டுட்டு வந்த நாங்கள் இந்த பதவியை விட்டு நாங்கள் என்று நீங்கள் நினைக்கலாம். ஆனால் வடகிழக்கினுடைய எங்களுடைய அரசகர்ம மொழி தமிழ் இன்று இங்கு புறக்கணிக்கப்பட்டிருக்கிறது. இதே சம்பவத்தோடு அடுத்த சம்பவத்துக்கு வருகிறேன். வவுனியா நகரசபை மாநகர சபையாக தரம் உயர்த்தப்பட்டு வர்த்தமானியில் பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. ஆங்கில மொழியில் Vavuniya urban, Vavuniya municipal council, Tamil மொழியில் வவுனியா மாநகர சபை, சிங்கள மொழியில் வவுனியாவ மாநகர சபா, வவுனியாவ புகுத்தப்பட்டிருக்கிறது. இங்கு பிரதேச செயலகங்கள் வேலை செய்கிற அரசு ஊழியர்கள் பலர் இருக்கிறீர்கள். உங்களுக்கு தெரியும், வவுனியா மாவட்டம் கூட வவுனியாவ டிஸ்ட்ரிக்ட் இல்ல, வவுனியா டிஸ்ட்ரிக்ட் என்று தான் இருக்கு, வவுனியா மாவட்டம் என்று தான் இருக்கு. அந்த பேரும் வவுனியா மாநகர சபை தரம் உயர்த்தப்படுகிற பொழுது வவுனியாவ மாநகர சபையாக தரம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு சட்டத்திலும் சட்டத்தில் கடைசியாக இலங்கையில் கடைசியாக எடுக்கிற சட்டத்துக்குரிய மொழி சிங்கள மொழி. அங்கு தமிழும் எடுக்க மாட்டார்கள், ஆங்கில மொழியும் எடுக்க மாட்டார்கள். சட்டத்தில் கடைசியாக சிங்கள மொழியில் என்ன குறிப்பிடப்பட்டிருக்கிறதோ அதுதான் சட்டம்.
நிச்சயமாக நாங்கள் இந்த எங்களுடைய வேட்பாளரிடம் நீங்கள் இங்கு வருகின்ற அவர்கள் சார்ந்த வேட்பாளரிடம் கேட்க வேண்டிய கேள்விகள், நீங்கள் தேர்தல் உங்களுடைய வேட்புமனு தாக்கல் பத்திரங்களில் நீங்கள் வாசித்து புலமையோடு கையெழுத்து வைத்தீர்களா? இல்லை, என்னவென்றே தெரியாது. அவர்கள் கைகாட்டிய இடத்தில் அல்லது புள்ளடி போட்ட இடத்தில் கையொப்பம். தன்னுடைய பெயரை சிங்களத்தில் எழுத தெரிந்த வேட்பாளர்களா? நிச்சயமாக இல்லை. இன்று எங்களிடம் எங்களுடைய பகுதியில் ஒரு ஒற்றுமை மாற்றம் என்கின்ற ஒரு போலியான கருத்தோடு ஒரு இனவாத கும்பல் எங்களுடைய புத்திஜீவிகளையும் தொழிற்சங்கங்களூடாக பல தொழிற்சங்கங்களில், நானும் ஒரு தொழிற்சங்கத்தில் உள்ளவன், பல தொழிற்சங்கங்களில் உள்ளவர்களுக்கு தாங்கள் அந்த கட்சி சார்ந்த தொழிற்சங்கம் என்றே தெரியாத ஒரு துர்ப்பாக்கிய நிலையில் வடக்கு கிழக்கில் அந்தந்த தேசிய, அதாவது தேசிய மக்கள் சக்தியினுடைய தொழிற்சங்கங்களில் நாங்கள் அரசு ஊழியர்கள் அங்கத்துவம் பெற்றிருக்கிறோம். எங்களை ஏமாற்றி இருக்கிறார்கள். தொழிற்சங்கங்கள் நேரடியாக அரசியல் கொள்கைகளோடு, அரசியல் ஒரு தனித்துவமான கட்சியினுடைய கொள்கையோடு எங்களுடைய இடங்களில் ஊடுருவி உள்ளபடியால் தான் இன்று எங்களுடைய அந்த அவர்கள் ஏமாற்றுகின்ற வித்தையை கூட எங்களால் கண்டுகொள்ள முடியவில்லை, கண்டுபிடிக்க முடியவில்லை. தொழிற்சங்கங்கள் அவர்களுடைய கையில் இருப்பதால் உங்களுடைய கிராமங்களில் உள்ள செய்திகள் மிக விரைவாக புகுத்தப்படுகிறது. அந்த அடிமட்ட உறுப்பினர்களூடாக புகுத்தப்படுகிற பொழுது எங்களுடைய கொள்கைகள், தமிழ் தேசிய எங்களுடைய பற்று, எங்களுடைய அடையாளங்கள் மறைக்கப்படுகிறது. இந்த நிலைமை இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நிச்சயமாக மாற்ற வேண்டும். வவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய ஒரு ஆட்சி மையமாக இருக்க வேண்டும். இது எங்களுடைய கிராமம். ஜெகன் அண்ணா சொன்னது போல பழனிமலை, எங்களுடைய பழனிமலை முருகன் தொடக்கம் கல்வாரி வரைக்குமான வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இரண்டு மதங்களினுடைய ஆலயங்கள் இருக்கிற ஒரு பகுதி. சுற்றுலா மையங்கள் திறக்கப்பட்டு இங்கே இரண்டு சுற்றுலா மையங்கள் இருக்கிறது, அழகிய குளங்கள் இருக்கிறது. இந்த பகுதியை நாங்கள் மற்றவரிடம் கையளித்து விட்டு நாங்கள் கைகட்டி பார்க்க போகிறோமா? பாராளுமன்றத்தில் ஜனாதிபதியாக வந்தால் இதை செய்வேன். ஜனாதிபதி தேர்தலின் போது ஒரு பெரிய விஞ்ஞாபனம், அந்த விஞ்ஞாபனம் தேர்தல் முடிஞ்சு அடுத்த நாளே நீங்க மறந்திருப்பீங்க. ஜனாதிபதி தேர்தல் கேட்கும் பொழுது ஒரு சிவப்பு ஒரு பெரிய ஒரு A3 பேப்பர்ல விட்ட விஞ்ஞாபனம் ஆருடைய கையிலாவது இப்போது இருக்கிறதா?
உங்களுடைய கைகளிலோ இல்லை அவர்களுடைய சமூக வலைத்தளங்களில் கூட அது இல்லை, எடுக்கப்பட்டு விட்டது. ஏனென்றால் விஞ்ஞாபனத்தில் கூறிய விடயங்கள் செயற்படுத்தப்படவில்லை. பாராளுமன்றத்துக்கு கூறியிருந்தார்கள் தேர்தல் விஞ்ஞாபனம் செயற்படுத்தப்பட்டதா? அடுத்த நாளே சகல ஊடகங்களிலிருந்து மறைக்கப்பட்டிருக்கிறது. இன்று உள்ளூராட்சி மன்றங்களுக்கும் அதே போன்று அவர்களுடைய அச்சகத்தில் அடிக்கப்பட்ட அதே போன்ற ஒரு சிவப்பு பேப்பர் உங்கள் கைகளில் இருக்கிறது. அதுவும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிந்தவுடன் மறைந்துவிடும். இப்படி ஒரு கட்சிக்கு வாக்களிப்பதா? மாற்றம் தேவை என உரிமையோடு இந்த கிராமங்களை நாங்கள் காத்தவர்கள். இந்த கிராமத்தில் பேரினவாதிகளுடைய அடக்குமுறைகளுக்கு எதிராக போராடியவர்கள். அந்த பேரினவாதிகளுக்கு எதிராக போராடிய இந்த கிராமத்தில் இருந்து நாங்கள் அவர்களுக்கு வாக்களிப்பதா, அல்லது தமிழீழ மக்கள் விடுதலை கழகம், தமிழீழ விடுதலை இயக்கம், ஈழ மக்கள் புரட்சிகர விடுதலை முன்னணி, ஜனநாயக போராளிகள் கட்சி, நான்கு கட்சிகள் சேர்ந்தவர்கள் எல்லோருமே நாங்கள் பதவிகளுக்காகவோ அல்லது எங்களுக்கு சுகபோக வாழ்க்கைகளுக்காகவோ நாங்கள் சேர்ந்தவர்கள் அல்ல. அந்த காலங்களில் எங்களுடைய உயிரை கூட உயிரை துச்சம் என மதித்து நான்கு அமைப்புகளிலும் சேர்ந்தவர்கள் நாங்கள். அப்படி சேர்ந்தவர்கள் நாங்கள் என்று உங்களுக்காக மக்கள் பணிக்காக வந்திருக்கிறோம். நாங்கள் கதிரைகளுக்காக வரவில்லை. உங்களுடைய ஊரினுடைய உடைமைகளையும் உயிர்களையும் காத்தவர்கள். இந்த அருமை எங்களுடைய இளம் சந்ததிக்கு ஒருபோதும் புரியாது. எனவே நிச்சயமாக எங்களுடைய இந்த பரப்பில், எங்களுடைய ஆசிகுளம் 13ஆம் வட்டாரத்தில் எங்களுடைய வெற்றி வேட்பாளர் ஜெகனண்ணா நிச்சயமாக வெற்றி பெறுவார், நிச்சயமாக வெற்றி பெறுவார். அதை நாங்கள் நிச்சயமாக உறுதிபட கூறுகிறோம். எங்களுடைய வெற்றியினுடைய சின்னம் சங்கு. நிச்சயமாக நீங்கள் வாக்களிப்பீர்கள். இன்றைய இந்த நிகழ்வினுடைய சிறப்புரை அந்த வகையில் இன்றைய எங்களுடைய வட்டார அலுவலகத்தை திறந்து வைத்து எங்களுடைய கிராமத்தில் எங்களுடைய ஜெகனண்ணாவுடைய வெற்றியை உறுதி செய்த வன்னி தேர்தல் தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினரும் தமிழீழ விடுதலை இயக்கத்தினுடைய தலைவருமான கௌரவ செல்வம் அடைக்கலநாதன் ஐயா அவர்களை சிறப்புரையாற்றுவதற்காக அன்போடு அழைத்திருக்கின்றேன்.